அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணையை ஏற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திருமதி கோகுலேந்திரா அவர்களே முன்னாள் அமைச்சர் பெருமக்களே தலைமை கழகத்தினுடைய மாநில மகளிரணியின் நிர்வாகிகளே கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர்களே பிற மாவட்டங்களிலே இருந்து வருகை தந்திருக்கிற மாவட்ட மகளிரணி செயலாளர்களே மாவட்டங்களிலே இருந்து வந்திருக்கிற ஒன்றிய நகர கழகத்திலே இடம்பெற்றிருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களே வருகை தந்திருக்கிற தாய்மார்களே பத்திரிகை நண்பர்களே ஊடக நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணையை ஏற்று இங்கே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுவரைக்கும் இந்த சென்னையிலே எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை கட்சிகள் எல்லாம் இருக்கிறது நான் பார்த்திருக்கிறேன் படித்திருக்கிறேன் ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த இந்த தான் ஏழு மணிக்கே வந்து எப்போது ஆரம்பிக்க போகிறீர்கள் என்று எங்களை தொந்தரவு செய்த மகளிரணி அண்ணா திமுக மகளிரணி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மகளிரீர்கள் என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது சரித்திரம் இருக்கிறது பல பேரை ஓட ஓட விரட்டியது அனைத்து திமுக மகளிர் அணி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது குறிப்பாக திமுக மறந்துவிடக் கூடாது எத்தனை கட்சிகள் இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையேற்ற கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி அண்ணன் எடப்பாடியார் பொதுச் இருக்கிற கட்சி இந்த கட்சியிலே இன்றைக்கு இவ்வளவு பேர் மகளிரடியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு இந்த மைதானம் போதவில்லை ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள் பூங்காக்களிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் பத்திரிகை நண்பர்கள் எங்களிடத்திலே பேசுகிற போது சொல்லுகிறார்கள் இது போன்ற பெண்களின் கூட்டத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று பத்திரிகை நண்பர்கள் எங்கள் இடத்திலே சொல்லுகிற போது அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் புகழ் எந்த அளவுக்கு ஓங்கி நிற்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது இந்த ஆர்ப்பாட்டம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசினார் பொதுக்கூட்டத்திலே பேசினார் அறிக்கை விட்டார் பாலியல் பலாத்காரம் நடைபெறுகிறது அடக்க வேண்டும் என்று ஓங்கி உறக்க குரல் கொடுத்து பார்த்தார் அண்ணன் அவர்கள் ஆனால் இந்த பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட அசரவில்லை அண்ணன் பார்த்தார் இவருக்கு யார் பதில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று பார்த்தார் ஆகவேதான் இவர்களுக்கு பெண்கள்தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும் அந்த பாடத்தை அண்ணா திமுக அதிமுக தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இவ்வளவு பேர் இவ்வளவு நேரமாக ஏழு மணியிலே இருந்து இங்கே காத்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் எப்போது நடக்கும் நடக்கும் என்று இந்த பாலியல் பலாத்காரத்தை பற்றி எல்லாரும் இங்கே சொன்னார்கள் நான் ஓரிரு சம்பவங்களை மட்டும் உங்களுக்கெல்லாம் தெரிந்தது நீங்கள் தொலைக்காட்சிகளை பார்த்தது தான் திருச்சி மாவட்டத்திலே முக்கொம்பிலே பதினேழு வயசு பெண் நான் ஒரு பட்டியல் படிக்கிறேன் தயவுசெய்து தாய்மார்கள்லாம் நீங்களும் பொண்ணை பெற்றவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சவங்க பொண்ணை வேலைக்கு அனுப்பிச்சவங்க தயவு செய்து ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் முக்கம்புல பதினேழு வயசு பொண்ணு கற்பழிக்கப்பட்டிருக்கிறார் மயிலாப்பூரில் பதினேழு வயசு பொண்ணு திண்டுக்கல்லில் வடபதுரையில் பதினஞ்சு வயசு பொண்ணு சிவகங்கை மாவட்டத்தில் சூர்யா அப்படின்றவ பதினஞ்சு வயசு பொண்ணு தமிழ்நாட்டில் இன்றைக்கு புள்ளியல் கணக்குப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் கெடுக்கப்படுகிறார் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார் அடையாறு மல்லியப்பு கால்னி அடையாறுக்கு பக்கத்தில் மல்லியப்பு கால்னி அங்கே பாலியல் பலாத்காரம் அதே மாதிரி மேற்கு வங்காளம் கல்கத்தாவில் கூட இதே மாதிரி சம்பவங்கள் நடந்து பல போராட்டங்கள் நடைபெற்றது கிருஷ்ணகிரியில் எல்லாரும் சொன்னாங்க தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்த இருபத்தி மூணு வயசு பெண்ணு கூட்டு பல பலாத்காரம் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பதினேழு வயசு பெண்ணு கல்லூரி மாணவி திருச்சி சூப்பர் அலுவலகத்தில் காவல்துறை சூப்பர் அலுவலகத்தில் மிகவும் மோசமான சூழ்நிலையிலே பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் திருச்சி மேல் புதூர் பகுதியில தொடக்க அங்க ஐம்பது பேர் பாலியல் பலாத்காரத்துக்கு பிள்ளைகளுக்கு பாலியல் தொந்தரவு அண்ணா நகரில் பொண்ணு பத்து வயசு பொண்ணு அந்த பொண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செய்யக்கூடிய பெண்ணு பாதுகாப்புக்கு போனா திமுக திமுக காரலே மிருகம்பாக்க பொதுக்கூட்டத்தில் போலீஸ் பாதுகாப்புக்கு போன ஒரு பெண்ணை இடுப்ப கிள்ளியிருக்கிறான் எவ்வளவு மோசமான பயனுங்க பாருங்க போலீஸ் பாதுகாப்புக்கு வந்திருக்கு அங்கே போய் கேவலமான முறையில் திமுக காரர் நடந்திருக்கிறான் தண்டனை கிடையாது தாம்பரத்தில் பள்ளிக்கரணையில் பதிமூணு வயசு பொண்ணு திருப்பத்தூர் ஆம்பூருக்கு பக்கத்தில் பதினஞ்சு வயசு பொண்ணு கிருஷ்ணகிரி கந்திக்குப்பத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பொண்ணு வேட்டுப்பாளையத்தில் ஆலாம் கொம்பு அரசு பள்ளியில் ஒம்பது பொண்ணுங்களுக்கு கெடுத்திருக்கிறாங்க பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறாங்க நிறைய பட்டியலிட்டு கொண்டே போகலாம் இன்னும் நேற்றுக்கு நேர்த்திக்கு மத்தியானம் நேர்த்திக்கு மத்தியானம் நாமக்கல்லில் ஒரு கிராமத்தில் பள்ளிக்கூடம் இருக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவரோடு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து அதை தடுக்க சொல்லி தடுக்காததுனால திமுக மந்திரியவே திமுக மந்திரியவே கெரோ பண்ணியிருக்கிறாங்க தலைமை ஆசிரியரை மாத்துங்க டீச்சர்ஸை மாத்துங்கன்னு நேர்த்திக்கு நடந்த சம்பவம் நான் தயவு செய்து இங்க தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்வது இந்த பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக கூடிய பெண்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்றால் பெண் தலைவராக ஆட்சி செய்த அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் அம்மாவின் ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலர வேண்டும் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் தான் பெண்களுக்கு மதிப்பு கிடைக்கும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் தான் அம்மா அவர்கள் என்னென்ன பெண்களுக்கு திட்டம் போட்டாரோ அந்த திட்டம் எல்லாம் வரும் தாலிக்கு தங்கம் வரும் மிக்சி கிரைண்டர் வரும் பெண்களுக்கு லேப்டாப் வரும் படித்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் நிறுத்தப்பட்டிருக்கிறது சைக்கிள் வரும் இன்னும் என்னென்ன திட்டங்கள் தொடர்ந்து வருவதற்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசுக்கு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் பாலியல் தொந்தரவு திமுக ஆட்சியிலே கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது கட்டுப்படுத்த தவறி இருக்கிற மு க ஸ்டாலினுக்கு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் அனைவரும் நாங்கள் சொல்லக்கூடிய வாசகங்களை தொடர்ந்து உறக்க சொல்ல வேண்டும் தூங்கிக் கொண்டிருக்கிற ஸ்டாலினை எழுப்ப வேண்டும் அவர் எழுந்து ஓடி போக வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேதான் உங்களுடைய கோஷம் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்வடைந்து நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் ஏமா சொல்ல சொல்ல எல்லாரும் திருப்பி சொல்லுங்கம்மா சொல்லுங்களே எல்லாம் ரெடியா எல்லா கோட்டைக்கு போய் ஸ்டாலின் இறக்கிட்டு அண்ணனை உட்கார வைக்கிறதுக்கு ரெடியா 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 அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக அமர செய்வதற்கு நீங்கள் எல்லாம் ரெடியா ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் BANG-